எவ்வளவு மக்கள் பார்த்துட்டு போறாங்க. நீங்க உடனே அரெஸ்ட் பண்ணுனா வந்துடுறீங்க. நல்லது செய்யறதுக்குமா அரெஸ்ட்? இது நல்ல ஆட்சிங்க. நல்லது செஞ்சு அரெஸ்ட், பள்ளத்துல விழுந்துருவானே. நல்லது செய்யறதுக்குமா அரெஸ்ட்? இது நல்ல ஆட்சிங்க. நல்லது செஞ்சு அரெஸ்ட், பள்ளத்துல விழுந்துருவானே.
இந்த காணொலியை நல்லா பாருங்கள். ரோட்டில் பள்ளமாக இருக்குது, மெயின் ரோட்டில். அதை பார்த்துட்டு மக்கள் எல்லாம் போயிட்டுருக்காங்க. ஆனால் இந்த பெண்மணி, இந்த அம்மா வந்து அதை கல்லெல்லாம் கல் மண்ணெல்லாம் ரோட்டில் சைடில் இருந்ததெல்லாம் எடுத்து அந்த பள்ளத்தை மூடுறாங்க. இதுக்கு அங்கே இருந்த போலீஸ்காரர்கள் வந்து ஏம்மா மூடுறேன்னு சொல்லி அந்த அம்மாவை மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது கைது நடவடிக்கை வரையிலும் வரையிலும் போயிருக்காங்க இந்த திருட்டு திராவிட கும்பல். கேடுகட்ட ஆட்சியில் இதுவும் ஒரு சாட்சி.
இல்ல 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 இல்ல, எவ்வளவு கிடக்கு, எவ்வளவு மக்கள் பார்த்துட்டு போறாங்க.
இது தெரியாமலா இருக்கு. எவ்வளவு பேர் பள்ளம் கிடக்கு, சொல்லிதான் செய்யணும்னு அவசியம் இல்லையே.
நீங்க உடனே அரெஸ்ட் பண்ணுனா வந்துடுறீங்க. நல்லது செய்யறதுக்குமா அரெஸ்ட்?
இருக்கு, எவ்வளவு பேர் பள்ளம் கிடக்கு, சொல்லிதான் செய்யணும்னு அவசியம் இல்லையே.
இல்ல, எவ்வளவு கிடக்கு, எவ்வளவு மக்கள் பார்த்துட்டு போறாங்க. நீங்க உடனே அரெஸ்ட் பண்ணுனா வந்துடுறீங்க. நல்லது செய்யறதுக்குமா அரெஸ்ட்? இது நல்ல ஆட்சிங்க. நல்லது செஞ்சு அரெஸ்ட், பள்ளத்துல விழுந்துருவானேன்னு சொல்லி, இல்ல பள்ளத்துல விழுந்துருவானேன்னு சொல்லி கள்ளப்பட்டா அரெஸ்டா? அப்படியா? அதுக்குமா நல்லது செஞ்சாலும் அரெஸ்டா? நல்ல ஆட்சிங்க, சரியான ஆட்சி.